நாளாக தோட்டத்துக்குள்ளே போகலைங்க. இன்றைக்கி வந்து தோட்டத்துக்குள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட பச்சை வெண்டைக்காய்கள் வந்து நிறையா அங்கங்கே விட்டுருந்தது. சரி, கூட எடுத்துகிட்டு வந்துட்டு இன்றைக்கோட அறுவடைகளை எல்லாம் வந்து பொறிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக என்னென்ன இருக்குது அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டேன். அப்புறம் கூட எடுத்துகிட்டு வந்து பார்த்திங்கன்னா எப்பவும் போல் நம்மளோட காய்கறிகளை தான் நம்ம வந்து முதல் பறிச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காய்களையும் அப்புறம் அவரைக்காய், காராமணி, தட்டக்காய் சொல்லுவோம் இல்லைங்களா, இதெல்லாம் வந்துட்டு எப்பவும் போல் நிறைய காய்ச்சிருந்ததுங்க. நம்ம வீட்டுக்களவாக தேவைக்களவாக வந்து இப்போ வந்து செடிகள் விடுது. ஏன்னா இப்போ பனிக்காலம் தொடங்கிடுச்சதுனால நம்ம வந்து மீன் அமிலம் கொடுத்தும் கூட நிறைய பூச்சிகள் வந்து தாக்கம் இருந்தது. இன்னும் ஒரு தடவை கூட நம்ம மீன் அமிலம் கொடுக்கணுங்க. காய்கறிகள் பொறிச்ச பின்னாடி அன்னைக்கு வந்து நிறைய சங்குப்பூக்கள் பூத்திருந்தது. எல்லாமே வந்து ரொம்ப பெரிய பெரிய சைஸாக இருந்ததுங்க. இன்றைக்கி வந்து கொஞ்சம் நிறைய பொறிச்சோம் அப்படின்னா சாமி முன்னாடி அப்படியே போட்டுடலாம். எனக்கு சில நேரம் கட்டுறக்கு நேரம் இல்லைன்னா கூட நான் அப்படியே பொறிச்சு வந்து கீழே அப்படியே சாமி படத்துக்கு கீழே போட்டு விட்டோம்னா பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்மளுக்கு வந்து இங்கே இந்த மாதிரி மஞ்சள் கலர், அப்புறம் வந்து சங்குப்பூவோட கலரில் இருக்கிற பூக்கள், அப்புறம் ரோஸு, தென் வந்து 7 டேஸ் எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி சாமிக்கு வைக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்கும் நம்மளுக்கு. இன்றைக்கி வந்து சங்குப்பூ, மேரிகோல்டு, அப்புறம் இந்த பன்னீர் ரோஸ் இதெல்லாமே வந்து இந்த சைடு நான் பொறிச்சிக்கிட்டேன். இந்த செடியில் ஒரே ஒரு குண்டு கத்திரிக்காய் நான் பார்க்காம விட்டுட்டேன். ஆனால் வந்து இது ரொம்ப முத்தலைங்க. இதை கட் பண்ணி பார்த்தப்ப தெரிஞ்சுது சூப்பராக சதையாக தான் இருந்தது. ரொம்ப டேஸ்ட் நல்லா இருந்ததுங்க. இந்த கத்திரிக்காவோட பேர் என்னன்னு எனக்கு தெரியல, ஆனால் வந்து டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ வந்து நம்மக்கிட்ட அந்த ஃபஸ்ட் இருந்த தக்காளிகளோட காய்ப்பு முடிஞ்சிருச்சுங்க. இப்போ இந்த நாட்டு தக்காளி வெரைட்டியில் தான் கொஞ்சம் வந்துட்டுருக்கு. எப்போ போல் 5லேருந்து 6க்கு குறையாமல் நம்மளுக்கு வந்து தினம் தினம் கொடுக்குற அழகான சிவப்பு வெண்டைக்காய்கள் வந்து இன்றைக்கும் இருந்தது. மழைக்கப்புறம் ரொம்பவுமே வந்து பார்த்திங்கன்னா கலர் ரொம்ப அழகாக மாறி இருந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சுதுங்க. அவ்வளோ அழகான கலராக இருந்தது. ஒரு 3 வெண்டைக்காய்கள் இருந்தது. அவரைக்காய்கள் வந்து முதல்ல இருந்த சைடில் பொறிச்சிட்டேன். இந்த சைட்லேயும் கொஞ்சம் அவரைக்காய்கள் வந்து காய்ச்சிருந்தது. அவரைக்காய்கள் ரொம்ப முத்த விட்டோம்னா நம்மளுக்கு ஒரு நார் மாதிரி வர ஆரம்பிச்சிரும். அதனால் இந்த மாதிரி ஸ்டேஜ்லேயே நான் வந்து பொறிச்சிக்குவேன். அப்போ நம்மளுக்கு பொரியலுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். பச்சை வெண்டைக்காய்கள் வந்து எப்போவுமே இருக்கிற அளவுக்கு வந்து இன்றைக்கும் நம்மளுக்கு வந்து கிடச்சிதுங்க. இங்கே பாருங்கள், நம்ம மினி பட்டன் ரோஸ் வந்து அப்படியே கொத்து கொத்தாக வந்து இப்போ வந்து மொட்டு வச்சுருக்குங்க. இது எல்லாமே பூத்துச்சுன்னா பார்க்க அவ்வளோ சூப்பராக இருக்கும். நான் வந்து இதுக்கு வந்து பிளாசம் மேஜிக் கொடுத்துருந்தேன், மீன் அமினோ அமிலம், பஞ்சகாவ்யா, ரோஸ் மிக்சர் இது எல்லாமே கொடுத்துருந்தேன். பூக்களோட சைஸும் நல்லா இருக்குங்க. இது வந்து நம்ம காஷ்மீர் ரோஸு. இதுலேயும் வந்து இன்றைக்கி வந்து நிறைய வந்து ரோஸ்கள் வந்திருக்கு. நம்ம இதுலேருந்து பொறிச்சு சாமிக்கு வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் பறிக்கல, போதுமான நிறைய பூ ஏற்கனவே பறிச்சுட்டேன். அடுத்த நாளைக்கு பறிச்சுக்கலான்னு விட்டுட்டேன். இந்த பக்கம் கேசவர்த்தினியில் நிறைய பூக்கள் வந்திருந்ததுங்க. ஒரே ஒரு கிளை நான் பொறிச்சு காமிக்கிற மாதிரிங்க. எவ்வளோ அழகான கேசவர்த்தினி பூ. இங்கேயும் நம்மளுக்கு ஒரு செடி ஃபுல்லாக மேரிகோல்டு இருக்குது. அன்னைக்கு பூத்திருந்த செம்பருத்திகளை ஃபுல்லாக பொறிச்சிட்டேங்க.
போன வாரம் நான் ஒரு பலாப்பழம் நல்லா பெருசாயிட்டு வந்தது உங்களுக்கு போட்டிருந்தேன். ஆனால் என்னன்னு தெரில, அது அப்படியே கீழே விழுந்துருச்சுங்க. இப்போ மறுபடியும் ஒரு பலாப்பழம் வந்திருக்கு. ஓரளவுக்கு சைஸ் வந்து வந்துருச்சு. இதாவது கீழே விழுகாமல் நல்லா பெருசாகி வளரணும் அப்படின்னு நானும் வந்து நினைக்கிறேங்க. இந்த சைடு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பெரிய பூ காலிஃப்ளவர் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. இது அறுவடைக்கு தயாராக இருக்குங்க. இது நீங்கள் பார்க்குற இந்த செடி வந்து ரோஸ்மெரி, ரொம்ப மணமாக இருக்கும். எவ்வளோ அழகான ரோஸ் வந்தாலும் இந்த மாதிரி நம்மளோட நாட்டு ரோஸை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. மினி பட்டன் பிங்க் ரோஸும் வந்து ஒரு 2-3 கிடச்சிது, அதையும் பொறிச்சிட்டேங்க. அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா வெல்வெட் மாதிரி இருக்கும் இந்த ரோஸு. இன்னும் கொஞ்சம் டார்க் கலராக இருக்கும். ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் வந்து கலர் டல்லான மாதிரி எனக்கு தெரியுது. நம்ம தோட்டத்தில் இந்த திருநீர் பத்திரி சொல்லுவாங்க இல்லைங்களா, திருநீற்று பச்சிலை, கற்பூரவள்ளி, லெமன் கிராஸ், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மருகு, அப்புறம் பிரியாணி இலை, இதெல்லாமே நம்ம தோட்டத்துக்கு ரொம்ப அழகான மணத்தை கொடுக்கக்கூடிய செடிகள்ங்க. அது எல்லாமே வந்து இன்றைக்கி வந்து நல்லா வந்து மழைக்கப்புறம் பச்சையாக நல்லா அழகாக மணமாக இருந்தது. அது பக்கத்தில் போனாலே நம்ம அந்த மணத்தை ஃபீல் பண்ண முடியுது. ரெண்டே ரெண்டு லில்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, சம்பங்கி, அந்த பூ வந்து வந்திருக்கு. கொஞ்சம் வந்து பூவோட சைஸ் சின்னதாக இருந்தது, விரியலை நான் கொஞ்சம் மொட்டாவே பறிச்சிட்டேன். கொஞ்சம் வந்து பூச்சி தாக்கம் இருந்தது. நம்மளோட இந்த செடி உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருந்தேன் இல்லைங்களா, கொளிஞ்சி செடி, ஒரு உரச்செடின்னு சொல்லிட்டு இது வந்து கொஞ்சம் நல்லா காய ஆரம்பிச்சிருச்சு. இந்த அம்மான் பச்சரிசி இலை வந்து நல்லா ஒரு ஆன்டிபாக்டீரியல் பண்பு இதில் இருக்கும். நம்ம வந்து ஏதாவது சின்ன சின்ன நம்மளுக்கு சூட்டுக்கு வர அந்த கொப்பளங்கள், அப்புறம் வந்து முகப்பரு மேலெல்லாம் இந்த பாலை தடவுனோம்னா நம்மளுக்கு நல்லாவே சரியாகும். நம்ம தோட்டத்தில் அது நிறையா இருந்தது. நான் அந்த பாலை கொஞ்சம் எடுத்து பார்த்துட்டு குப்பை மேனி இலைகளும் எனக்கு கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு குப்பை மேனி சாறு எடுக்கிறதுக்காக அம்மான் பச்சரிசி இலையும் குப்பை மேனி இலைகளையும் நான் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், குப்பை மேனி ஒரு கைப்பிடி அளவு எனக்கு தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு குப்பை மேனியும் இதை எடுத்துட்டேன். இது வந்து காணா வாழைக்கீரைன்னு சொல்லுவாங்க. இது நிறைய இடத்துல வந்து தானாக முளைச்சிருக்குங்க. இது ஒரு கீரையா அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் இது பருப்பில் போட்டு சாப்பிட்டா சளி, காய்ச்சல், அப்புறம் வந்து ரத்தம் வந்து அதிகம் பண்ண இந்த மாதிரி நிறைய யூஸ் இருக்குங்க. அன்னைக்கு தேவையான மல்லித்தழைகளை வந்து தோட்டத்தில் பொறிச்சிட்டேன். கொஞ்சம் முத்துனதை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன். ஏன்னா அது இன்னும் விட்டோம்னா அதிகமாக முத்திரும் அப்படிங்கிறதுனால மல்லித்தழைகளில் கீழே இருக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் அதிகமாக வளர்ந்த மல்லித்தழைகளை ஃபஸ்ட்டு எடுத்துட்டேன். இங்கே வந்து நம்மளுக்கு மல்லித்தழை, பாலக்கீரை எல்லாமே வந்து நல்லா வளர்ந்துட்டுருக்கு. பாலக்கீரை நம்மளுக்கு ஒரு நேரத்துக்கு வந்து தயாராக தான் இருக்குது, எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நம்மளோட அழகான கலர்ஃபுல்லான அறுவடை கூடைகள் தயாராகிடுச்சு. பாருங்கள், கத்திரிக்காய், மல்பெரி, தக்காளி, அவரைக்காய், பூக்கள், மல்லித்தழை அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக எனக்கு கிடச்ச அறுவடைகளை எல்லாம் பொறிச்சிக்கிட்டேங்க. இந்த பக்கம் ஒரு சன்ஃப்ளவர் ரொம்ப அழகாக இருந்தது. நான் சன்ஃப்ளவர் பொறிக்கலை, ஏன்னா அது வந்து ஒரு 3-4 நாளைக்கு நம்மக்கிட்ட நல்லா அழகாக அப்படியே இருக்கும். அதனால நான் வந்து சன்ஃப்ளவரை வந்து பொறிக்கலை. இந்த பக்கம் லெமன் குக்கும்பர் மறுபடியும் ஒரு சில பிஞ்சுகள் வச்சுருக்குங்க. அழகாக இருந்தது. கொடி மேலேறி போயிருக்கு. பீர்க்கங்காய்களும் இப்போ தான் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த செடி வந்து கொடி பீன்ஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இது என்ன செடின்னு சரியாக தெரியல. நிறைய செடிகள் விதைகள் போட்டதில் இது ஒரு அழகான ஒரு லைட் ப்ளூ கலரில் வந்து ஒரு பூ விட ஆரம்பிச்சிருக்கு. இதோட காய்கள் வந்ததுன்னா நான் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு போடுறேன். இந்த பக்கம் நம்மளுக்கு கொஞ்சம் பச்சை பயிறு ஒரு செடி இருந்தது. அதில் பாருங்கள், அழகாக பச்சை பயிர்கள்லாம் காஞ்சி நிற்கிது. ஒரு சில பச்சை பயிர்கள் வெடித்து கீழே விழுந்துருச்சு. இதை நம்ம பொறிச்சோம்னா கொஞ்சம் பச்சை பயிறு நம்மளுக்கு கிடைக்கும். இது தானே வந்த செடி. இங்கே பாருங்கள், பார்ஸ்லே செடி. பெரிய இலைகளெல்லாம் நான் பறிச்சது போக அழகான குட்டி குட்டி இலைகள். நம்மளுக்கு மறுபடியும் நூல்கோல் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சம் சைஸ் குறைஞ்சிருந்தாலும் சூப்பராக வந்திருக்குங்க. அழகாக இருக்குது. குட்டி குட்டி குழந்தைங்க வயிறு மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் எப்போவுமே உங்களுக்கு சொல்வேன் இல்லைங்களா? அந்த மாதிரி நூல்கோள்கள் வந்து இன்றைக்கி அழகாக வர ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் சின்ன சின்ன சைஸ்லேயும் நம்மக்கிட்ட நிறைய நூல்கோள்கள் இருக்குது. இது வந்து அறுவடை பண்ணுறதுக்கு இன்னொரு 2 நாள் ஆகும். நம்ம தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.